ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு லக்னத்தில் சுக்கிரன். இந்த தலைப்புல பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் பெரும்பாலும் சொல்லிட்டேன். இப்ப தனுசு லக்கணத்துக்கு பார்ப்போம். லக்னத்தில் சுக்கிரன். முதல்ல ஜோதிஷம்னா என்ன அப்படின்னு சொல்ல சொல்ல வேண்டியது அவசியம். ஏன்னா நம்ம ஐயா அவர்களுடைய மேன்மை மிக்க ஐயா அவர்களுடைய குரூப்ல நான் ஏற்கனவே சொல்றேன், ஜோதிடம் அனைவராக தெரிந்து ஆர்வம் உள்ளவங்க இருக்காங்க, அவங்க வணக்கத்துக்குரியவர்கள். முழுசா தெரிஞ்சு இன்னும் நிறைய பார்க்கணும், இன்னும் நமக்கு குருநாதர்கள் சொல்லி கொடுத்ததை காட்டிலும் இன்னும் நம்ம தேடணும் அப்படின்னு நான் மிக ஆர்வம் உள்ளவர்கள் மிகச் சிலர் இருக்காங்க. அரியணையில் அதில் அரியனும் ஒருவன். அதுல இதுல வந்து அறவரையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேல வேணாம் அப்படின்னு இருக்கிறவங்க இருக்காங்க. அவரை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனா ஜோதிடத்துடைய உண்மையே தெரியாம ஏட்டிக்கு பூட்டியா கேள்வி கேட்டுக்கிட்டு குருஜையாவுடைய சுபத்துவ பாவத்துவ கருத்துக்கு எதிரானவர்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. அது நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அது அட்மின் தான் பார்த்து செய்யணும். நம்ம அதுல சொல்வதற்கு ஒரு பெர்சன்ட் கூட நமக்கு தகுதி இல்லை, அது உறுதி. இப்ப நான் இந்த வீடியோல பார்த்துருக்கும் போது ஏதோ ஒரு லக்கணத்துக்கு வீடியோ பார்த்துட்டு வெட்டி பேச்சா பேசுறீங்க, பலனே சொல்லலை அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். எனக்கு கோபமா வரல, அவருக்கு உள்ள ஞானம் அவ்வளவுதான். அதுல நான் எவ்வளவு நுட்பமா சொல்றேன், அதுல தனித்தனியா சொல்லணுங்கிறதையும் நான் சொல்றேன் ஒவ்வொரு வீடியோலையும். எல்லாத்தையுமே மொத்தமா சொல்ல முடியாது. கிரகங்களுடைய ஒளியை பார்க்கணும், இருக்கிற இடத்துல அது எந்த நிலையில இருக்கு அப்படின்னு பார்க்கணும், எந்த கிரகம் பார்க்குதுன்னு பார்க்கணும். இப்ப நான் சொல்றது வந்து ஸ்தான பலம். அந்த லக்கணத்துல சுக்கிரன் இருக்கிறாரு பாருங்களேன், அவருடைய ஸ்தானம் என்ன பலம், அவர் அதை விளக்கிறேன். சுப தொடர்பு மட்டும் சொல்றேன், பாவ தொடர்பு சொல்லலை. எத்தனையோ இருக்குது. இப்ப லக்கணத்துல சுக்கிரன் வச்சுக்கணும்னா சுக்கிரனோட பண்ண எட்டு கிரகமும் சேரும், சனியும் பார்க்கும், குரு பார்த்த சனியும் பார்க்கும், எத்தனையோ விஷயம். இதனாலதான் சோதிடத்தை சாப்ட்வேர்ல அடக்க முடியாதுன்னு ஐயா சொல்றாங்க. உண்மை அதுதான். அப்ப அதெல்லாம் கேட்காம தனியா சொல்றேன், லக்கணம் புஷ்டி பெறும், அது ஆதிபத்தியம். அவருக்கு ஆதிபத்தியம்னா என்னன்னு தெரியுமோ தெரியல கேட்டவருக்கு. ஆதிபத்தியம் அந்த எந்த ஆதிபத்தியத்துக்கு மறைஞ்சிருக்கு, மறைஞ்சாலும் ஒளி வந்தா மறைவு உடை உடைபடும், இப்படிலாம் ஒரு நுணுக்கமான அமைப்புகளை பதினஞ்சு நிமிடம் ஒரு வீடியோ சொல்றேன். எல்லாம் பார்த்துட்டு இதை எதுவுமே பலன் சொல்லலைன்னு சொன்னாரு. அதுதான் நான் அவர்கிட்ட கமெண்ட் பண்ணியிருந்தேன். நான் வந்து கோபப்படலாம், அவருக்கு தெரியாத, நம்ம தெரியாத ஒரு கண் தெரியாதவரை போய் எய்தாப்புல என்ன இருக்குன்னு கேட்ட கதையா போயிடும். அப்ப அவர்கிட்ட வந்து என்ன சொன்னேன், முழுசா ப போய் அடிப்படையில படிச்சுட்டு வந்து அப்புறம் என் வீடியோ பாருங்க அப்படின்னு கடந்துட்டேன். ஜோதிடருக்கு கோபங்கள்லாம் வரக்கூடாது, சரிதா? அந்த அமைப்பில் தான் நான் போய்கிட்டு இருக்கேன். ஆர்வமான ஆர்வலர்கள் ரொம்ப பேர் இருக்கீங்க, பொதுமக்கள் ஆர்வமுள்ள பொதுமக்கள் இருக்காங்க. ஜோதிடம் இவ்வளவு அற்புதமா அப்படின்ட்டு என்னை பார்க்குற வாடிக்கையாளர்கள்லாம் எத்தனையோ கேள்விகள் இதெல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஜோதிடமே வீட்டுக்கு ஒருத்தர் ஜோதிடம் ஆகணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஆன்மீகம் ஜெயிக்கணும்னா முதல்ல ஜோதிடம் வந்து உண்மைன்னு அறியணும். அப்ப ஜோதிடம்ங்கிறது ஒண்ணு இருக்குன்னா கடவுள் சக்தி ஒண்ணு இருக்குன்னு வந்துருவாங்க ஆட்டோமேட்டிக்கா. அதைத்தான் நம்ம கடமையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்கள பத்தி தப்பு தவறுமா புரியும், அதாவது புரியாதவங்க கூட நம்ம புரிய வச்சிடலாம். புரியவே வேணாங்கிற அமைப்புல கமெண்ட் பண்றவங்கள நம்ம வந்து ஒதுக்கிடுவோம். ஆர்வமுள்ளவங்க பாருங்க, நான் இன்னும் தெளிவாகவே சொல்வேன். குருநாதருடைய அருள்னால அவர் சொல்லாத விஷயங்கள்லாம் சிலது நோக்கி போறேன். முழுமை பெற்றவுடன் அத்தனை வீடியோ நான் போடுவேன். அது அதுல ஒன்றும் மாற்றமே இல்லைங்க. இப்ப லக்கணத்தில் சுக்கிரன் பார்க்கறதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட என்னுடைய அருமை ஆசான் அவர்களுடைய கிரக பாவக சுபத்துவ சூட்சும வலு இந்த தேரியில தான் ஜாதக பலனே இருக்கு. கிரகங்கள் என்ன செய்யுங்கிறது இதுலதான் பார்க்க முடியும். தனிப்பட்ட ஜாதகமா இருந்தாலும் சரி, கோல்சாரமா இருந்தாலும் இந்த கிரக பாவக சுபத்துவ சூட்சும வலுவில தான் அடிப்படையில நம்ம பார்க்கணும். அப்பதான் தெரியும். ஜோதிடத்தை டெக்ஸ்ட் புக்கு மாதிரி படிச்சுட்டு வந்துலாம் உட்கார முடியாது. எத்தனை வருஷம் நீங்க படிச்சாலும் வராது. ஆய்வு சிந்தனை இருக்கணும், ஞானம் இருக்கணும், இறைபக்தி இருக்கணும், குருபக்தி இருக்கணும். இப்படி இருந்தா தான் ஜோதிடத்துல ஒருத்தர் ஒருத்தருக்கு அடிப்படையிலே ஜோதிடம் சொல்ல முடியும். அப்ப அனுபவங்கள் வர வர குருபக்தி குறையாமல், இறைபக்தி குறையாமல், ஆய்வு சிந்தனை குறையாமல் வரும் பொழுது முழுமை கண்டிப்பா பெறுவார். ஒரு பிறவியிலேயே முழுமை பெறக்கூடிய வாய்ப்பு எழுபது சதவீதம் சொன்னாலே போதுமே, நூறு சதவீதம் யாரும் சொல்ல முடியாது. மிச்சம் முப்பதுலாம் கடவுள் கையில இருக்கு. இப்ப பொருத்தம் பார்க்க வர்றாங்க, இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஓரளவு தசாபுத்தி அடிப்படையில, அடிப்படை பாவங்களோட அடிப்படையில, கிரக பாவங்களோட அடிப்படையில, ஜாதகத்துடைய வலுவுக்கு அடிப்படையில, தசாபுத்தி அடிப்படையில நல்லபடியா வாழ்வாங்க. ஆனா இன்னாருக்கு இன்னார்னு சொல்ல முடியாது. ஆனா சொந்தத்தை சொல்லலாம். சொந்தத்தை வந்து கேட்கறாங்க, இது வந்து புதன் லக்கணத்தோட தொடர்பு உண்டு, ஏழாம் இடம் தொடர்பு உண்டு, இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். குடும்பத்துல புதன் இருந்தாலுமே சொந்தக்கார பொண்ணு வரும்னு அர்த்தம். நெருங்கின சொந்தம் அப்படிங்கிற போது நம்ம சொல்லிடலாம். அக்கா மக மாமா மக இருப்பாங்க, நெருங்கின சொந்தம். தூரத்து சொந்தம் சொல்ல முடியாது. இப்படிலாம் இருக்குங்க. இதெல்லாம் புரியாம வீடியோ பார்த்துட்டு இது சரியில்லை அது சரியில்லை வெட்டி பேச்சு, இதெல்லாம் என்ன பேச்சு, அப்படிதான் இருக்குது. இப்ப இந்த என்னுடைய அந்த கிரக பாவக சுபத்துவ அடிப்படையில் சொல்லப்பட்ட பலன்கள் கல்வி, உயர்கல்வி அதன் தரம், திருமணம் அதனுடைய தரம், முதல் திருமணம் போச்சு, ரெண்டாவது திருமணம், ரெண்டாவது திருமணத்துடைய தரம், தொழில் வேலை, எவ்வளவு சம்பாதிப்பாரு, வெளிநாடு போவாரா, வெளிநாட்டுல எவ்வளவு காலம் இருப்பாரு, தொழில் பண்ணா அவங்க அப்பா அம்மாவை காட்டிலும் இவர் பெரிய பணக்காரர் ஆவாரா, அல்லது வயிற்ற கழுவிக்கிட்டே போவாரா? எத்தனை விஷயம் இருக்கு, அத்தனை விஷயங்களை நீங்க பார்க்கலாம் என்னுடைய சேனல்ல உள்ள வீடியோக்கள்ல. இனிமேல் நிறைய தருவேன். தனிப்பட்ட முறையில எந்த வித எந்த ஒரு பலனாக இருந்தாலும் சரி, இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது அதை பத்தி தெரியணும். எப்ப கல்யாணம் நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரி நடக்கும் போங்கன்னு நான் சொல்றதே இல்லை. அப்படி சொல்றதை காட்டிலும் அது நடந்தவன் நம்புவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஜோதிடத்தை உணர வைக்கணும். இந்த தசா புத்தி உங்க ஜாதக அடிப்படையில இந்த தசா புத்தியில இத்தனை வயசு ஜன்னு தான் நடத்தணுங்கிறதை அறிவுறுத்தி, இந்த தசாவுல இந்த புத்தியில இந்த கோல்சாரம் வரும் பொழுது இவருக்கு திருமணம் நடக்கும் சொல்றதுக்கு என்ன குறைஞ்சு போக போகுது? பொறுப்புள்ள ஜோதிடர் அப்படித்தான் சொல்லுவார். நான் அதை அப்படித்தாங்க சொல்றேன். கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் பலன்களை சொல்றேன். இப்ப வீடியோக்குள்ள போவோங்க. தனுசு லக்னம், சுக்கிரன் ஆகாதவர் தான். ஆறாம் இடத்துக்கு சரி என்ன தருவார் சுக்கிரன்? முதல்ல எடுத்த உடனே இப்படி சொல்லிடுவோமே. சுக்கிரன் வந்து ஆதிபத்தியம் ஆறு, வேலை, தாய் மாமா, கடன், நோய், எதிரி, நல்லதும் தீயதும். அது அடுத்தவருடைய பணம், அடுத்தவருடைய பணம் நம்மகிட்ட வந்து மாட்டுது பத்தியில அந்த இது எல்லாமே அதை தருவார் சுக்கிரன் தனுசு லக்கணத்துக்கு. பதினொன்னு லாபம், எல்லாத்துலயும் லாபம், மனைவி லாபம், குழந்தை லாபம், அப்பா லாபம், அம்மா லாபம், எல்லாமே லாபம் தான். தொழில் லாபம் அதையும் தருவாரு. மூத்த சகோதரன் பதினொன்னு, இல்லறம் எப்படி அவற்றை இருக்கு, அதோடைய சத்து எப்படி இருக்கு, இல்லறத்துடைய அளவு எப்படி இருக்குங்கிறத சொல்றது இந்த பதினோராம் பாவம். இதை பூரா சுக்கிரன் தருவாருங்க. ஆறாம் இடத்துக்கு மறைஞ்சிடுறாரு, ஆறுக்கு எட்டுல வர்றாரு. அப்ப வேலை இருக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இதுல ஒரு நுணுக்கம் சொல்றேன். இரண்டாம் அதிபதி நல்லா இருந்து, வருமான அதிபதி நல்லா இருந்து, பத்தாம் இடம் நல்லா இருந்து இருக்கும் பொழுது, ஜாதகமும் யோகமான ஜாதகமா இருந்து தசாபுத்தி அனுகூலம் இருக்கும்போது வேலை இல்லைன்னு ஆறாம் அதிபதி மறைஞ்சா வேலை இருக்காது, தேடித்தான் போகணுங்கிறதுலாம் இதை எடுபடாது. மற்ற பாவங்களை பார்த்துடணும். எவ்வளவு ஒரு வார்த்தையில பலன் இல்லை. நீங்க நல்லா கவனிங்க, நான் நுட்பமா உணர்ந்து தான் சொல்றேன். என்னுடைய குருநாதருடைய அருள்னால இறைவனுடைய கிருபையாலும் நல்லா உணர்ந்து தான் சொல்றேன். ஆறாம் இடத்துக்கு மாதிரி தாய்மாமன் வந்து சரியில்லாம போவாருன்னா சொல்ல முடியாது. புதனை பார்க்கணும். ஆறுக்கு ஆறுல மறைஞ்சா தாய்மாமனுக்கு சக்தி இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. புதனை பார்க்கணும். ராசிக்கு ஆறையும் பார்க்கலாம். எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்குது. இப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கு. சுக்கிரன் காரகத்தை பார்ப்போம். ஆள் தோற்றமா இருப்பார். சுக்கிரன் அழகு கிரகம். லக்கணம் பலம் பெறும்.
குருவும் பார்க்கிறாரு. குரு சுக்கிரன் நேருக்கு நேரம் போடக்கூடாது. தனுசுக்கு ஆகாத சுக்கிரன் குரு நேரடியா இருந்தாருன்னா கண்டிப்பா ஏழாம் இடம் கெட்டு குடும்பஸ்தானம் கெட்டு இருக்கும் பொழுது, அவயோக தசை இருக்கும்போது உரசல்கள் வரும். கணவன் மனைவிக்குள்ள அல்லது மனைவியுடைய அப்பா அம்மாவுக்குள்ள, தாய் மாமா சொல்றோம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில மனைவி தொடர்புல ஒரு சிக்கல் வரும். மனைவியோடயும் வருதா, மனைவி மனைவி உறவினர்களோட வருதாங்கிறது வேற, இல்லறத்துல வருதாங்கிறதுல நுணுக்கம். குரு மட்டும்தான் பார்க்கிறாரு, மேன்மையான பலன். இவர் லக்கணத்தை குரு பார்க்கிறாரு. ஒரு இயற்கை இன்னொரு இரண்டாம் நிலை சுபக்கராக சுக்கிரன் இங்க இருக்காரு. ஆறாம் இடத்துக்கு மறைஞ்சுதான் இருக்காரு. அப்ப ஆறாம் இடத்தின் கெடுபலன்கள் நடக்கவே நடக்காது. இப்படிலாம் இருக்கு. சரி, ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை குரு பார்த்த சுக்கிரனே பார்க்கிறாரு. சுக்கிரன் இங்க குரு இருந்து சுக்கிரன் பார்த்தா இழுபடி. ஆனால் குரு சுக்கிரனை பார்த்து அந்த சுக்கிரனுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் குரு சேர்ந்துக்கிட்டா இழுபடி இருக்கும்ல. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் குரு சேர்ந்திருந்தா கொஞ்சம் கல்யாணமாகி குழந்தையெல்லாம் பெத்த பின்னாடி கணவன் கணவன் வேணுமா குழந்தை வேணுமாங்கிற போராட்டம் இருக்கும். நல்லா சரியா உணர்ந்து பாருங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒண்ணு மனைவி மேல நேசமாக இருப்பார், பிள்ளையை விட்டுருவார். இல்லைன்னா பிள்ளை மேல நேசமா இருப்பார், கணவனை விட்டுருவாங்க. அல்லது வாழ்க்கை துணை ஆண் பெண் அப்படி புரிஞ்சுக்கிறணும். ஆனால் அந்த வேலையும் இருக்காது. குரு வந்து இங்க சுக்கிரனை பார்க்கறதுனால ஆள் நல்ல புஷ்டியான ஆளா இருப்பாரு, நல்ல கலையான முகம் இருக்கும். சந்திரனை வச்சு சொல்லணும். மூணாம் ரெண்டாம் இடம் முகத்தை ரெண்டாம் இடத்தையும் வச்சு சொல்லணும். எவ்வளவு நுணுக்கம் வருது பாருங்க. இப்ப இந்த மாதிரி அமைப்புல ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது நல்ல ஒரு திருமண அமைப்பு நல்லா இருக்கு. ரெண்டாம் இடத்தை வச்சு சொல்லணும், ரெண்டாம் இடத்தை அதிபதி எங்க இருக்கான்னு சொல்லணும், தசாபத்திகள் சொல்லணும். இவரே இவருக்கு ஒரு லக்கணத்தை சொல்லிட்டோம், ராசியை பார்க்கணும். இப்படிதான் இருக்குங்க. அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணும், அவருக்கு சிந்தனை எவ்வளவு வேலை செய்யுதுன்னு பார்க்கணும். இத்தனை விஷயங்கள் இதுல இருக்குங்க. ஒரு லக்கணத்துல சுக்கிரன் இருக்கிறதுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன். இந்த விளக்கம் வேணுமா வேணாமா? புரிஞ்சவங்க பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நான் போடுற வீடியோக்களை பார்த்துட்டு இருந்தேன்னா ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது உங்க ஜாதகத்துல உள்ள பலன் அதுல இருக்கும், கண்டிப்பா இருக்கும். மேற்கொண்டு நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஷேர் செய்தீங்கனால சேனலை நீங்க மட்டுமில்ல உங்க நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் பார்த்து அவருடைய ஜோதிடத்தை உண்மைத்தன்மையை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தை பத்தி உணர்ந்துக்கிட்டு அவங்க ஜாதகத்தை பா பார்த்தா பலன்களை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்து மகர லக்கணத்துக்கு லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் என்ன பலன் என்பதை தெளிவாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி.